புனித லூசியாவிடம் ஜெபம். உயிர் தியாகியான புனித லூசியாவே, நீர் சர்வேஸ்வரனிடம் பெற்ற அருட்கொடையின் வல்லமையால் சிறு வயதிலேயே புண்ணிய வழியில் நடந்து குறையற்ற சுகிர்த சௌந்தரியம் அடைந்து உம்முடைய பிரிய பத்தாவாகிய இயேசுநாதருக்கு கன்னிமையை கையளித்து அவருக்காக மிகுந்த பாடுகளை பட்டு அசையாத தூணாய் கன்னிமையை காத்து உயிரை கொடுத்தீரே. நீர் சிராக்குஸ் நகருக்கு பெருமையையும் கன்னிமைக்கு அடைக்கலமுமாகிய உம்முடைய பக்தி அதிகரிக்க யாவருக்கும் அன்றாடம் நன்மைகளை செய்கிறீரே. நீர் எங்களுக்காக சர்வேஸ்வரனை மன்றாடியருளும். அதனால் நாங்கள் சர்வேஸ்வரன் பேரிலும் உமது பேரிலும் அதிக பயபக்தியாய் பாவத்துக்கு செத்தவர்களாய் உம்முடைய சலுகையால் விண்ணகம் அடைவோமாக. ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.